ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே ரொம்பவே சூப்பராக போச்சு. ஷர்வாதுருக்கு ஸ்கூல் லீவு, ஊர்லேருந்து ரிலேட்டிவ்ஸ் வந்திருந்தாங்க. சரி எல்லாரையும் கூட்டிகிட்டு ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டி.நகர் தான் வந்திருந்தோம். ரொம்ப நாள் கழிச்சு டி.நகர் வந்ததில் எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கடைங்கள்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே எனக்கு என் சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு. என்னையும் அண்ணாவையும் கூட்டிகிட்டு அம்மா அப்பா இப்படி தான் வருவாங்க. லீவ் டைமில் பஸ்ஸில் தான் கூப்பிட்டு போய் பஸ்ஸில் தான் கூப்பிட்டு வருவாங்க. ஆனால் அது ஒரு தனி சந்தோஷம். அதெல்லாம் எனக்கு இப்போ தான் புரியுது. ஷர்வாதுருமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. என்ன எனக்கு ஒரே ஒரு குறையாக இருந்துச்சுன்னா, அவர் வந்திருந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும். அவருக்கு வேலை இருந்துச்சுன்னு சொல்லி வர முடியல. பர்ச்சேஸ் எல்லாமே முடிச்சுட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லி பாம்பே லஸ்ஸி தான் வந்திருந்தோம். கச்சோடி, சமோசா எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவங்களுமே சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. வந்தவங்க எல்லாருமே நைட்டு கிளம்பிட்டாங்க. 2 நாள் எப்படி போச்சுன்னே தெரியல. ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. ஷர்வாதுருமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க அவங்களோட. எங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஷர்வாதுருக்குமே ரொம்ப அழகான சொந்தங்கள் கிடைச்சது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இன்றைக்கி டே ரொம்பவே சூப்பராக போச்சு. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காத லைக் பண்ணுங்கள்.